கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இரண்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதின திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நற்செய்தியை நம்பும் ஒவ்வொருவருக்கும் மீட்பு உண்டு. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த மாதமும் கூட நாம் தியானித்த இறைவாக்கு, இயேசு கிறிஸ்துவே இறைமகன் என்று யாரெல்லாம் அறிக்கையிட்டு விசுவாச அறிக்கையிட்டு தன் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரோடும் தந்தையாகிய தேவன் கூட இருக்கிறார், இணைந்திருக்கிறார் என்ற வார்த்தையை நாம் தியானித்தோம். அந்த வார்த்தையின் இன்னொரு வெளிப்பாடுதான் இன்றைய இறைவாக்கு. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் மிக தெளிவாக இந்த ரகசியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படியாக நாம் இயேசு கிறிஸ்துவே இறைமகன் என்று நம் உள்ளத்தில் ஏற்று அறிக்கையிடுகிறோமோ, அதை அறிக்கையிட தொடங்கின அந்த நாளிலேயே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த நான்கு நற்செய்திகள், மத்தேயு, மார்க்கு, யோவான், லூக்கா, இந்த நான்கு நற்செய்திகளையும் நாம் அதிகமாக வாசிக்க தொடங்க வேண்டும், தியானிக்க தொடங்க வேண்டும். அப்படி நாம் வாசித்து தியானிக்கையில் இயேசு மகாராஜா நமக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார், என்னெல்லாம் ஆலோசனையாக சொல்லியிருக்கிறார், என்னென்ன காரியங்கள்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் உணர தொடங்குவோம். அந்த நற்செய்தி வழியாக என்னுடைய வாழ்வில் நான் இன்னும் என்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் அந்த வார்த்தைகளை தியானிக்கிற நேரத்திலே நம்மோடு பேசுவார், நமக்கு அறிவுரை சொல்லுவார், நம்மை சரியான வழியிலே அவர் வழி நடத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நற்செய்தியை நம்புகிற பிள்ளைகளுக்கு நிச்சயமாகவே இயேசு மகாராஜா கொடுக்கிற மீட்பு உண்டு என்று இன்று பவுல் குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த நாளிலும் கூட இந்த அருமையான வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் நற்செய்தியை வாசிப்பதற்கென்று ஒரு நேரத்தை நாம் ஒதுக்குவோம். நான் பல சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு ஆலோசனை இது ஒன்றுதான். எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த சோர்வுகள் இருந்தாலும், பலவீனங்கள் இருந்தாலும் தொடர்ந்து நற்செய்தியை நீங்கள் வாசியுங்கள். ஒரு முறை நீங்கள் மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தில் தொடங்கினால் தொடர்ந்து எல்லாவற்றையும் வாசிக்க வேண்டும். இங்கொன்று அங்கொன்றுமாக வாசிக்கக்கூடாது. ஒரு அதிகாரத்தை தொடங்கினால் அதை நீங்கள் முடிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ அதை பொறுத்து ஐந்து அதிகாரங்களோ பத்து அதிகாரங்களோ நீங்கள் வாசிக்கலாம். அதே போல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற நான்கு நற்செய்திகளை முடித்த பிறகு மீண்டும் ஒரு முறை யோவான் நற்செய்தியை முதலாம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் வாசியுங்கள். இப்படியாக நீங்கள் வாசித்த பிறகு பவுலுடைய கடிதங்களை நீங்கள் வாசிக்க தொடங்குங்கள். இது போன்ற ஒரு விவிலிய வாசிப்பு பயிற்சி இன்னும் கடவுளுக்குள்ளாக உங்களை பலப்படுத்தும். இன்னும் விவிலிய ரகசியங்கள் அநேகத்தை ஆவியானவர் உங்களுக்கு நேரடியாக கற்றுக் கொடுப்பார். இயேசு மகாராஜா உங்கள் வாழ்க்கையிலே இந்த வார்த்தை வழியாக என்ன சொல்ல வருகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள தொடங்குவீர்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வாக்கின்படியாகவே இன்று முதல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை தொடங்குவோம். நற்செய்தியை தொடர்ந்து நாம் வாசிப்போம், தியானிப்போம். அதன் மூலமாக கடவுள் நமக்கு அநேக அற்புதங்களை செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கு எங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுளின் வார்த்தைக்கு, நற்செய்திக்கு நாங்கள் நேரம் ஒதுக்கி அதை நாங்கள் வாசிக்க தியானிக்க எங்களுக்கு பேரன்பை தந்து ஆசீர்வதிங்கப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் ஒரு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய ஆலோசனை, இன்றைய இறைவாக்கு நமக்கு நிச்சயமாகவே நல்ல பலனை ஆவிக்குள்ளான வளர்ச்சியிலே நமக்கு கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் அவருடைய நற்செய்தியை வாசிக்க தியானிக்க நாம் நேரம் ஒதுக்குவோம். அதற்குரிய பலனை நம்முடைய எல்லா முயற்சிகளிலும் கடவுள் காண்பிப்பார். ஆமேன். God bless you.